Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த Heavenly Voice அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த மலேசியா தேசத்தில் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சில வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் வாக்கு பண்ணினதை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றி நடத்தி கொண்டிருப்பதை நினைக்கும் பொழுது என்னுடைய இருதயமெல்லாம் கர்த்தரை துதிக்கிறது, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறது. ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம். பிரியமானவர்கள், எல்லோரும் ஆபிராமை விட்டு பிரிந்து போன பின்பு ஆண்டவர் ஆபிராமுக்கு சொல்லுகிறார், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, பார்க்கிற பூமியை கர்த்தர் கொடுப்பது சாதாரண விஷயமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம், எல்லாமே நமக்கு ஆண்டவர் சுதந்திரமாக கொடுக்கறது கிடையாது. ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னார், இதை உன் சந்ததிக்கு சுதந்திரமாக தருவேன். ஆண்டவர் சொன்னதை அப்படியே நிறைவேற்றிட்டார். நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாரானால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். தாமதித்தாலும் கர்த்தர் செய்து முடிப்பார். 2007வது வருஷம் 40 நாட்கள் உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்தில் நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணினார், பல தேசங்களுக்கு உன்னை கொண்டு போவேன், பல தேசங்களில் உன்னை பயன்படுத்துவேன். பாஷை தெரியாத ஜனங்கள், மதம் அதாவது இனம் தெரியாத ஜனங்கள், பிரியமானவர்களே, பிரியமான மகனை, பல இடங்களுக்கு உன்னை கொண்டு போவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். 2007வது வருஷம் கர்த்தர் என்ன வாக்கு பண்ணினாரோ அதை அப்படியே நான் டைரியில் எடுத்து எழுதி வைத்து அதற்காக நான் பல நாட்கள் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஆண்டவர் சொன்னபடியே ஆண்டவர் அநேக தேசங்களுக்கு கொண்டு போக கர்த்தர் வாசல்களை திறந்தார், நடத்தி கொண்டிருக்கிறார். பல இடங்களுக்கு போய் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த மலேசியாவில் யாரென்றே தெரியாது இருக்கிற ஒரு ஜனங்க மத்தியில் வந்து ஊழியம் செய்வது சாதாரண விஷயம் இல்லை. ஆண்டவரே வாசலை திறந்தார், அதனுடைய தேவைகளை அவரே சந்தித்தார், எல்லாவற்றையும் ஆண்டவரே நடத்தினார். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுவாரானால் ஆண்டவர் கண்டிப்பாக செய்து முடிப்பார். ஆபிராமுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்து முடித்தார், அதை அப்படியே நிறைவேற்றினார். ஆகினால வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் மேலே நம்பிக்கை வைங்க.
உங்களுக்கு எந்த வழியுமே இல்லைன்னா கூட கர்த்தர் வழியை திறப்பார், அற்புதங்களை செய்வார். நம் தேவ சமூகத்தில் நம்ம பார்க்கிற பூமி முழுவதும் கர்த்தர் நமக்கு சுதந்திரமாய் ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த மலேசியா தேசம் முழுவதும் ஒரு இயற்கை நிறைந்த தேசம், ஒரு மாதிரி க்ரீனரியாக இருக்கிற ஒரு தேசம். அந்த தேசத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருந்தது. அதனால் எந்த தேசத்தில் கர்த்தர் என்னை கொண்டு வந்தார், வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கண்டிப்பாக ஆண்டவர் செய்து முடிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பார்க்கிற இந்த தேசம் முழுவதும் எங்களுக்கு சொந்தமாய் கொடுக்கிற கர்த்தர், ஆபிராமுக்கு நீர் என்ன சொன்னீர் அதை அப்படியே நிறைவேற்றி முடித்தீரப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சுதந்திரமாய் வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரட்டும். உம்முடைய கரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். சந்து ரியாக்கா லம்மா நான் துடாந்த லம்மா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உங்கள் வல்லமை வெளிப்படட்டும், உங்களுடைய மகிமை வெளிப்படட்டும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. தேவன் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி கொள்ளும், உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி கொள்ளும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இந்த தேசத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் தந்து நீர் ஆசீர்வதித்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாமம் மையப்பட்டு வாக்கு பண்ணினதை அப்படியே நிறைவேற்றி நீங்கள் நடத்துங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமாக தருவாருங்க. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.